நான் இன்னைக்கு காலையில வந்து கொசூருங்கிற ஊர்ல இருந்து நம்ம இன்னைக்கு உண்டான பிரச்சாரத்தை ஆரம்பிச்சோம். அதுல முதல் கேள்வியே வந்து எம்எல்ஏ அண்ணனும் சொன்னாங்க, இந்த ஊர்ல வந்து தண்ணி, குடித்தண்ணீரும் சரி பாசன நீருக்கும் சரி ரெண்டு வகையான திட்டங்கள் நம்ம செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமா பாசனத்துக்குன்னு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணிருக்காங்க சர்வே பண்றதுக்கு. எப்படி வந்து அந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு வந்து முதல்ல தண்ணி எப்படி கொண்டு வரது, அதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் என்ன, ஃபீசிபிலிட்டி என்னங்கிறத ஸ்டடிக்கு உண்டான இது கொடுத்துட்டாங்க. ஆனா எலெக்ஷன்ங்கிறதுனால எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த வேலையை ஆரம்பிச்சு 3 இல்ல 4 மாசத்துக்குள்ளார அலைன்மெண்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது விஷயம், காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தை வந்து பலப்படுத்தணும். இங்க வந்து பைப் லைன் இருக்கு, ஆனா 30-40 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பைப் லைன் இருக்கு. ஊரும் பெருசாயிடுச்சு, பழைய அளவோட அதிக அளவு தேவைப்படுறதுனால அந்த திட்டத்தை பலப்படுத்துறதுக்கோசரம் எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து நம்ம டுவாட் இன்ஜினியர்ஸை வச்சு எவ்வளோ கொள்ளளவு தண்ணி எந்த இடத்துல வந்து ஆள் கிணறு அமைக்கப்படும், காவேரியிலிருந்து எந்த இடத்துல எடுக்கணும் உண்டான வேலையும் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆரம்பிக்கப்படும். அதுவும் சர்வே முடிஞ்சதுன்னா 3 மாசத்துல முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் பட்ஜெட் அப்ரூவல் தான். இதுல ரெண்டு வகையான அப்ரூவல். ஒன்னு டுவாடுங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்ரூவல், அது ரொம்ப வேகமாவே குடித்தண்ணீருக்கு வேலை நடக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஏரி, அது 1100 ஏக்கருக்கு மேல உண்டான ஏரி. அது வந்து கண்டிப்பா சென்ட்ரல், அதுக்குண்டான அளவு வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் போகும். எம்பி ஆக இருந்ததுன்னா நம்மளோட முதல் வேலையே வந்து இந்த மாதிரி லிஃப்ட் இரிகேஷன் ப்ராஜெக்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் நம்ம வேலை செய்யணுங்கிறது மக்களோட கோரிக்கையாகவும் இருக்கு, அதுதான் எங்களோட எண்ணமாகவும் இருக்கு. இது ரெண்டு வகையா இதை பார்க்கணுங்க. தண்ணி தேவைப்படுற தொழிற்சாலைகள், அதாவது உணவு மற்றும் அது சார்ந்த நிறுவனங்களும் சரி, இல்ல இந்த சைட்ல பாத்தீங்கன்னா அசம்பிளிங் தண்ணியே தேவைப்படாத மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிற நிறுவனங்களும் நிறைய இருக்கு. இங்க டெக்ஸ்டைலா எடுத்துக்கோங்க, இல்ல அது சார்ந்தப்பட்ட இண்டஸ்ட்ரீஸா எடுத்துக்கோங்க, நிறைய அந்த மாதிரி இருக்கு. ஆனா அதுக்கு உண்டான 3 முக்கிய விஷயம் நடக்கணும். ஒன்னு, இடம் வந்து இண்டஸ்ட்ரி வர மாதிரி இடம் இருக்கணும், வேலை செய்யறதுக்கு இளைஞர்கள் வந்து படித்த அதுக்கேற்றாப்புல இருக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிற இடத்துனாலையும் கண்டிப்பா இடம் நிறைய இருக்கு. இந்த இடத்துல கண்டிப்பா இண்டஸ்ட்ரீஸ் நிறைய கொண்டு வரலாங்கிறது இன்னைக்கு காலையில தான் அண்ணன்ட்டையும் பேசிட்டு இருந்தோம் நாங்க. அதுல முக்கியமா வந்து தண்ணி தேவைப்படாத அசம்பிளிங் சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ் வந்து இங்க அதிக லெவலில் கொண்டு வர முடியுங்கிறத அண்ணன்ட்டையும் சொல்லியிருக்கேன். அதுக்கு தேவைப்பட்ட விஷயங்கள் எம்பி ஆன பிறகு இப்ப தமிழ்நாடு டிட்கோ வழியாகவும் சிட்கோ வழியாகவும் நிறைய பேர் இடம் கேட்கறாங்க. நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு உண்டான தேவைகள் நிறைய இருக்கு. அவங்கள்ட்டெல்லாம் அணுகி இங்க வந்து தாராளமா அமைக்கலாங்கிறத கண்டிப்பா முயற்சி செய்வோம். இல்ல இப்பதான் வந்து நிறைய கிராமங்களும் சரி நிறைய ஊர்களும் வந்து நகராட்சியாக்க பேரூராட்சி, அதாவது கிராமப்புறங்கள்ல இருந்து அது வந்து நகரத்துக்கு மாற்றி, நகரத்துல இருந்து பேரூராட்சி, பேரூராட்சியில இருந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ் வரைக்கும் நிறைய ஊர்கள் வந்து இப்பதான் மாத்தி அமைச்சிருக்காங்க. இந்த ஃபயர் ஸ்டேஷன் வச்சிருக்கிறதுக்கு சில மினிமம் ரிக்குவயர்மெண்ட் இருக்கு.